வாகனத்தின் மேலே நின்று என்ன பார்த்தீங்க? விஜயிடம் cbi அதிரடி கேள்விகள். வாகனத்தின் மேலே நின்ற உங்களுக்கு கீழே நடந்தது தெரியலையா? இந்த ஒரே கேள்விதான் இன்றைக்கு அரசியல் வட்டாரத்தில் பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கு. ஆம், தவெக தலைவர் விஜய் இன்று டெல்லியில் உள்ள cbi அலுவலகத்தில் ஆஜராகி விசாரணையில் சந்தித்திருக்கிறார். இன்று காலை சுமார் பத்து முப்பது மணிக்கு vijay cbi அலுவலகத்தில் ஆஜரானார். இது அவருக்கு இரண்டாவது முறையான விசாரணை என்று சொல்லப்படுகிறது. இதற்காக அவர் நேற்று தனி விமானத்தில் டெல்லிக்கு புறப்பட்டு இன்று விசாரணைக்கு நேரில் வந்தார். வாகனத்தின் மேலே நின்று என்ன பார்த்தீங்க? விஜயிடம் cbi அதிரடி கேள்விகள். வாகனத்தின் மேலே நின்ற உங்களுக்கு கீழே நடந்தது தெரியலையா? இந்த ஒரே கேள்விதான் இன்றைக்கு அரசியல் வட்டாரத்தில் பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கு. ஆம், தவெக தலைவர் விஜய் இன்று டெல்லியில் உள்ள cbi அலுவலகத்தில் ஆஜராகி விசாரணையில் சந்தித்திருக்கிறார். இன்று காலை சுமார் பத்து முப்பது மணிக்கு vijay cbi அலுவலகத்தில் ஆஜரானார். இது அவருக்கு இரண்டாவது முறையான விசாரணை என்று சொல்லப்படுகிறது. இதற்காக அவர் நேற்று தனி விமானத்தில் டெல்லிக்கு புறப்பட்டு இன்று விசாரணைக்கு நேரில் வந்தார். விசாரணையின் போது cbi அதிகாரிகள் விஜயிடம் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் முக்கியமாக, அவ்வளவு கூட்டத்தின் உள்ளே ஏன் வாகனத்தை செலுத்த சொல்லியிருக்கிறீர்கள்? நீங்கள் வாகனத்தின் மேலேதான் இருந்தீர்கள். நிலைமை மோசமாக இருக்கிறது உங்களுக்கு தெரியலையா? இந்த அபாயத்தை தடுக்க என்ன முயற்சி எடுத்தீர்கள்? ஏன் நிகழ்ச்சி ஏழு மணி நேரம் தாமதமாக நடந்தது? கூட்டம் கட்டுப்பாட்டை இழந்த நிலையிலும் தொடர்ந்து ஏன் பேசினீர்கள் என அடுக்கடுக்கான கேள்விகள் காரணமாக விசாரணை நாளிலேயே பெரிய பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த கேள்விகளுக்கு விஜய் சில பதில்களை அளித்ததாகவும், கூட்ட நெரிசல் தொடர்பாக அவர் நான் tamilnadu போலீஸை நம்பினேன் என்று தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. அதாவது நிகழ்ச்சி பாதுகாப்பு, கட்டுப்பாடு அனைத்தையும் போலீஸ் பார்த்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில்தான் இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக ஜனவரி பன்னெண்டாம் தேதி விஜயிடம் ஏழு மணி நேரம் விசாரணை நடந்ததாகவும் நூறுக்கும் மேற்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும் செய்திகள் சொல்கின்றன. அவரின் பதில்கள் அங்கு எழுத்துப்பூர்வமாகவும் வீடியோவாகவும் பதிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கில் சில நிர்வாகிகள் மற்றும் அதிகாரிகளிடம் வாக்குமூலம் வாங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் விஜயின் ஆலோசகரான ஜான் ஆரோக்கியசாமி cbi விசாரிக்க திட்டமிட்டுள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. இப்போது ஏற்பட்டுள்ள பெரிய கேள்வி என்னவென்றால், இந்த வழக்கில் விஜயின் பெயர் குற்றப்பத்திரிகையில் இடம்பெறுமா அல்லது இது முழுக்க முழுக்க நிர்வாக தவறுதான் காரணம் என்று முடியுமா?